ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் வந்து அஹ்மத், காயல்பட்டினம். என்னுடைய ஒரு நீண்ட நாள் ஒரு சந்தேகம். என்ன கேள்விண்டா, இப்போ பொதுவாக ஐங்கால தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத் தொழுகையாக இருக்கட்டும், நம்ம முதல்ல தக்பீர் கட்டுறோம். இந்த தக்பீரில் வந்து நம்ம வந்து பொதுப்படையாக பார்க்குறோம். நிறைய மாற்றங்கள் நிறைந்த தக்பீரை நம்ம வந்து காண்றோம். எப்படி ஒரு சில ஆள்கள் வந்து தக்பீர் அல்லாஹ் அக்பர் கட்டிட்டு வந்து தொழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சில ஆள் வந்து அல்லாஹு அக்பர் அப்படியே நீட்டிக்கிட்டு அந்த நீட்டத்திலேயே மனசுக்குள்ளே வந்து தக்பீர் சொல்கிறது, இது ஒரு முறை. இன்னொரு சில எப்படி சொல்கிறாங்கன்னா, தக்பீரை வந்து முழுமைப்படுத்துறது. அப்படின்னா வந்து சொல்லி ஃபர்லஹரி அர்பா ரக்காத்தன் இப்படி முழுமைப்படுத்திட்டு சொல்கிறது. இப்படி வந்து தக்பீரில் வந்து பல குழப்பங்களில் வந்து தக்பீர் கட்டுறாங்க. பொதுவாக தக்பீர் என்பது வந்து நம்ம வந்து மனதில் நினைத்தது. இந்த மனதில் நினைக்கக்கூடிய அந்த தக்பீரை நம்ம வந்து எப்படி நினைச்சு நம்ம தொழுவது, இதில் நிறைய கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது. தக்பீர் சரியாக இல்லாட்ட நம்மளோட தொழு தொழுகை நிறைவேறாது அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கும்போது வந்து இதுக்குடைய சரியான ஒரு விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொன்னால் நல்ல ஒரு யூஸாக இருக்கும். இதுதான் என்னுடைய கேள்வி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
காயல்பட்டினத்தை சேர்ந்த அகமது இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், தொழும்போது நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம்ல, இந்த அல்லாஹ் அக்பர் என்பதை வந்து எந்த மாதிரி சொல்வது? அதாவது நீட்டி சொல்வதா, சுருக்கி சொல்வதா, அல்லது நவைத்து அந்த மாதிரி போட்டு சொல்லுவாங்கள்ல, அன் உசல்லி உசல்லி ஃபர்லல்லுஹரிண்டு இப்படியெல்லாம் சேர்த்து முழுசாக நீயத்தை சொல்லி சொல்வதா, இதில் எது சரியான முறை அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல இவர் கேட்குறதுல ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இந்த காயல்பட்டினம் போன்ற ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் அந்த அரபியில் ஒரு இது மாதிரி சொல்லுவாங்க, உசல்லி ஃபர்ல லுஹரி, லுஹருடைய ஃபர்லு நான்கு ரக்காத்தை, இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வாசகத்தை எல்லாம் போட்டு அந்த எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. இது இதுதான் இப்படி தான் சொல்லணுமான்னு முத கேட்குறாரு. தொழுகையை துவக்கும் பொழுது இந்த மாதிரி சொன்னதாக ரசூல்லா சொன்னதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. தொழுகையை துவக்கணும்னா அல்லாஹ் அக்பர்னு நிற்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி லுஹருடைய ஃபர்லு நான்கு ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்பற்றி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அல்லாஹ் அக்பர்னு இப்படி சொல்லி என்ன செய்கிறாங்க, அதை அந்தந்த தொழுகையுடைய பேரையும் அந்த தொழுகையுடைய ரக்காத்தையும் சொல்லி அவங்க அதை வாசகத்தை சொல்கிறாங்க. இதுக்கு பேர் நீயத்துன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நீயத்தான். நீயத்துண்டா என்னன்னு கேட்டால் மனசில் நினைக்கிற எண்ணத்துக்கு பேர் தான் நீயத்து.
வாயால் சொல்கிறதுக்கு பேர் நிய்யத்து கிடையாது. நிய்யத்துன்னா மனதில் நினைத்தான். அப்போ மனதில் நினைப்பதற்கு பேர் தான் நிய்யத். அப்போ நிய்யத்து அவசியம். இன்னமல்ல அமால் பின்னியாத், எல்லா வணக்கங்களுக்கும் நிய்யத்து அவசியம். நீயத்தை கொண்டு தான், எண்ணங்களை கொண்டு தான் அல்லாவிடத்தில் அது மதிப்பு பெறும்னு இருக்குது. அது ஹதீஸ் இருக்கிறது. அப்போ நீயத்துனா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம வந்து லோ மத்தியானம் லோகர் தொழுகை நிற்கிறோம். தொழும்போது லோகர் தொழுகைன்னு நமக்கு தெரியுமா இல்லையா மனசில்? அதான் நீயத்து. நாலரை தான் தொழ போகிறோன்னு தெரியும்ல, அதான் நீயத்து. அது கிபிலாவை தான் நோக்க போகிறீங்கன்னு தெரியுதுல்ல, அதுவும் நீயத்து தான், மனசில் இருக்குது. நீங்கள் தனியாக தொழுறீங்களா இமாமை பின்பற்ற போகிறீங்களான்னு உங்களுக்கு தெரியும்ல, அதான் நீயத்து. நீயத்துன்னா ம நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அது அது வந்து மனசில் இருக்க வேண்டும். அப்படி மனசில் இல்லாமல் தூக்க கலகத்தில் போதையில் வேணும் அப்படின்னா அது நீயத்துலன்னு அர்த்தம். அப்போ நீயத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், வாயால் இதை சொல்வது தான் நீயத்து என்று எப்படியோ கண்டுபிடித்து கொண்டார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய எந்த ஒரு தொழுகையின் நீயத்தையும் வாயால் சொன்னதே கிடையாது. சுபு தொழுகையில நின்று அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் பொழுது நம்ம மனசில் அவ்வளவும் இருக்கிறது. என்ன இருக்கிறது? இது சுபுஹு தொழுகைன்னு இருக்கிறது, ரெண்டரை காத்து இருக்கிறது, கிபிலாவைத்தான் முன்னோக்குறோம் என்று இருக்கிறது, தனியாக தொழுகிறோமா ஜமாத்தில் தொழுகிறோமா என்று இருக்கிறது, எல்லாமே மனசில் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதை வாயினால் சொல்வது மொழியணும் என்று ஒரு சட்டம் மாதிரி ஆக்கி வச்சு மதுஹபு கிதாபுகளில் எழுதி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பிதத். இது செஞ்சால் அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உண்டாக்கணும்னு வந்துடும். ஏன்னா இப்படி தேவை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுருப்பாங்களா இல்லையா? ஒவ்வொரு தொழுகைக்கும் இந்த மாதிரி வாசகத்தை சொல்லிட்டு தான் தொழுதார்கள் அப்படின்ற ஒரு ஆதாரம் காட்ட இயலாது. ஒரு ஆதாரம் கூட கிடையாது. அல்லாஹ் அக்பர்னு போய் நுழைந்து விடுவார்கள், அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி இந்த இந்த லோகருடைய பொருள் நாலரை காத்தை, அசருடைய பொருள் நாலரை காத்தைங்கிற இந்த மாதிரி சொல்வதெல்லாம் ரசூல்லாவுடைய வழிகாட்டுதலில் இல்லவே இல்லை. அதனால் நீங்கள் தொழுகைக்கு வந்து நீயத்து என்கிற பெயரில் அது இது மாதிரியான கூத்தடிக்கிற செயல்னால் இவாதத்தை பாழாக்கிறோம். தொழுகைக்கு நின்றுட்டிங்களா அல்லாஹ் அக்பர்னு கட்டிட வேண்டியதுதான். அது நீட்டுறதா சுருக்கிறதா என்பதில் மார்க்கம் தலையிடலை. ஒரு ஒரு நல்ல ராகமாக நீட்டி சொல்கிறவர் பிடிக்கும்னா நீட்டி சொல்லிட்டு போகிறாரு. ஒரு மொழி அல்லாஹ் அக்பருங்கிறது ஒரு மொழி. இது அல்லாஹ் அக்பர் நீட்டி சொல்கிறாருன்னு சொன்னால் நீட்டு போகிறாரு. அல்லாஹ் அக்பர்னு ஷார்ட்டாக சொன்னால் சொல்லிட்டு போகிறார். இது அந்த மொழியை பயன்படுத்தக்கூடியவர்கள். நம்மளே பேச்சில் எடுத்துக்கிட்டோம்னா சில ஊரில் பேச்சை நீட்டி நீட்டி பேசுவாங்க, சில ஊரில் ஷார்ட்டாக பேசுவாங்க, இழுத்து இழுத்து பேசுவாங்களே சில ஊர்களில், அந்த மாதிரி பேசுகிறாங்க. ரெண்டும் அந்த பாஷை தான். அந்த மாதிரி அவருடைய பழக்கத்தின் பிரகாரம் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். அதை நீட்டி சொ நீட்டி தான் சொல்லி பழகுறாருன்னா நீட்டி சொல்லிட்டு போகிறாரு. அல்ல நீட்டாமல் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ஷார்ட்டாக சொன்னார்னா அதுவும் அந்த மொழியில் உள்ளது தான். இதுக்கு ஒரு முறையெல்லாம் நம்ம கற்றுத்தரவில்லை. அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள், அவ்வளோதான் வருகிறது. ரசூலுல்லாவுடைய ஆடியோ நமக்கு இருக்குது கேட்டு பார்க்குறதுக்கு. அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள்னு வருதே தவிர எவ்வளோ நீட்டினாங்க என்பதற்கெல்லாம் வந்துக்கிட்டு நமக்கு அந்த ஆடியோவை கேட்டு இப்படித்தான் ரசூல்லா நீட்டினார்கள்னு கண்டுபிடிக்க இயலாது. அதனால வந்து இந்த நவைத்து சல்லி ஃபர்லல் ஒரிந்து அதெல்லாம் கூடவே கூடாது. அதே நேரத்தில் வந்து சும்மா அல்லாஹ் அக்பர் என்பதை நமக்கு வசதி போல் என்ன செஞ்சுக்கிறலாம், சொல்லிக்கிறலாம்.